உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் பார்ப்போம். பிஸ்டியா ஸ்டாட்டியோட்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அந்தர தாமரை அல்லது ஆகாச தாமரை. குளங்களிலே, ஏரிகளிலே, குட்டைகளிலே மிதந்து கொண்டிருக்கின்ற நீல நிற பூக்களை உடைய பசுமையான சற்று கடினமான இலைகளை உடைய தாவரம் அந்தர தாமரை. இந்த இலைகளை எடுத்து அதை விழுதாக்கி மூலம் விப்புறுதி என்று சொல்லக்கூடிய கட்டிகள், விப்புறுதி என்று சொல்லுகின்ற பொழுது பல கண்களை கொண்டு வலியை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டி, டியூமர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனோடு கூட இந்த யூட்டரின் ப்ரொலாப்ஸ் என்று சொல்லக்கூடிய மாதருக்கு ஏற்படுகின்ற அடித்தள்ளுதல், யூட்டரின் ப்ரொலாப்ஸ், பிளாடர் ப்ரொலாப்ஸ் என்று சொல்லக்கின்ற சிறுநீரகம் வெளித்தள்ளுவது போன்ற ஒரு துன்பம், அதோடு கூட கருப்பை வெளித்தள்ளுவது போன்ற ஒரு துன்பம், இதை அடித்தள்ளுதல் என்று சொல்லுவது வழக்கம். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த அந்தர தாமரை விழுதை மேல் வைத்து கட்டுவதனாலே வெகு சீக்கிரத்திலே வீக்கம் கரைந்து போகும். ப்ரொலாப்ஸ் என்று சொல்லுகின்ற வெளித்தள்ளிய உறுப்புகள் சுருங்கி பழைய நிலையை அடையும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, வித்தேனியா சோம்னிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அஸ்வகந்தா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது அமுக்கரா. இந்த அமுக்கரா சூரணத்தை வாங்கி அதனோடு சுக்கு பொடி சேர்த்து இரண்டையும் ஒரு சேர குழைத்து, எண்ணெயிட்டு குழைத்து அல்லது பாலிட்டு குழைத்து எங்கேனும் வலி வீக்கம் காணுகின்ற இடத்திலே மேலே போட்டு வருவதனாலே வெகு சீக்கிரத்தினாலே அடிப்பட்ட வீக்கமாக இருந்தாலும் சரி, ஏதேனும் கட்டிகளாக இருந்தாலும் சரி, அந்த வீக்கத்தை வற்றச் செய்யும் தன்மை உடையது இந்த அஸ்வகந்தியும் சுக்கும் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. வீக்கமும் தணியும், வலியும் குறையும் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, யுபோர்பியா ஹிட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அம்மான் பச்சரிசி. இதை ஆஸ்துமா வீடு என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது.
சித்திரப்பாலாடை என்று தமிழ் பெயரையும் இது பெற்றிருக்கிறது. ஷிரிணி என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. ஷிரிணி என்று சொல்லுகின்ற பொழுது இது பாலை உடையதாக இருப்பதனாலே இதை நாம் உடைக்கின்ற பொழுது இதிலே இருந்து பால் கசிகிறது. இது பால் மிகுந்து இருப்பதனாலே ஷீரம் என்று சொன்னால் பால் என்று பொருளாகும். அந்த வகையிலே ஷிரிணி என்று பாலுடைய ஒரு மூலிகையாக இதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பாலை மேலே பயன்படுத்துகின்ற பொழுது கட்டிகளை உடைக்கக்கூடியதாக, முகப்பருவை உடைத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. இது தோலுக்கு நன்மை தரக்கூடியதாக திகழ்கிறது. இதோடு கூட இது ஒரு ஆன்டி கொனேரியல் என்று சொல்லக்கூடிய வகையிலே பால் வினை நோயினாலே ஏற்படுகின்ற ஒழுக்குகளை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆஸ்துமா பிராங்கிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூச்சு முட்டுதல், நெஞ்சகச் சளி, கபம் அதிகமாக சேர்ந்து நாம் மூச்சு விட சிரமமாக இருத்தல், அந்த நிலையிலே அம்மான் பச்சரிசி மூலிகை அதனுடைய தீநீர் ஒரு அற்புதமான மருந்தாகி இது ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டலை தடுக்கிறது. வெள்ளை போக்கை இது வெளியேற்றுகின்ற ஒன்றாக, இந்த லுக்கேரியா என்கின்ற வெள்ளை போக்கை வெளியேற்றுகின்ற ஒன்றாக திகழ்கிறது. ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று கிருமிகளை இது வெளியேற்றக்கூடிய வல்லமை உடையதாக விளங்குகிறது. மேலுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது வலி வீக்கத்தை கரைக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. இந்த அம்மான் பச்சரிசி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அம்மான் பச்சரிசியை பயன்படுத்தி மூச்சிறைப்பு, தோலில் ஏற்படக்கூடிய தடிப்பு, நமைச்சல், ஆசனவாய் எரிச்சல், மலச்சிக்கல் மற்றும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அம்மான் பச்சரிசி சமூலம், அரிசி திப்பிலி, கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம கற்கண்டு பொடி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கற்கண்டுக்கும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்ம கற்கண்டு சேர்க்கிறோம். பனங்கற்கண்டும் சேர்த்துக்கலாம் நம்ம. இதோட கொஞ்சம் திப்பிலி பொடி சேர்த்துக்கலாம். திப்பிலி பொடி ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். திப்பிலி ஒரு ஆன்டி ஹிஸ்டமைனாவும் ஒரு பிராங்கோ டைலேட்டராகவும் செயல்படுறதுனால நம்ம திப்பிலி சேர்த்துருக்கோம். நமைச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் அலர்ஜியை போக்கக்கூடிய மருந்தாகவும் மூச்சு பாதையில ஏற்படக்கூடிய அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். இதோட நம்ம அம்மான் பச்சரிசி இலைகள் சேர்த்துக்கலாம். அம்மான் பச்சரிசியில பார்த்தோம்னா இரண்டு வகை இருக்கு. நார்மலா இந்த மாதிரி வெண்மை நிறமா நார்மலாக இருக்கக்கூடிய அம்மான் பச்சரிசி மற்றும் சிவப்பு அம்மான் பச்சரிசி. சிவப்பு அம்மான் பச்சரிசியோட தண்டு பார்த்தோம்னா நல்ல சிவப்பு நிறத்துலேயே இருக்கும். இது ரெண்டுத்துக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு பார்த்தோம்னாலே. மருத்துவ குணம்னு பார்த்தோம்னா ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரியான மருத்துவ குணங்கள் தான். நமக்கு எது கிடைக்குதோ அதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த அம்மான் பச்சரிசி பாலை நம்ம மருக்களுக்கான மருந்தாக பயன்படுத்தலாம். இதை உடைச்சா வரக்கூடிய பாலை மருக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரு சுருங்க ஆரம்பிக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பால் மருக்கும் இதை நம்ம புறமருந்தாக யூஸ் பண்ணலாம். காலாணி மற்றும் நகைச்சுற்றுக்கும் இந்த பாலை நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம். தோலில் ஏற்படக்கூடிய தடிப்பு மற்றும் நமைச்சலுக்கு கூட இந்த பாலை நம்ம யூஸ் பண்ணோம்னா இமீடியட்டாக நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். இதோட நம்ம அம்மான் பச்சரிசி இலைகள் சேர்த்துக்கலாம். இலை, தண்டு பகுதி, அதோட காய்கள் எல்லாமே யூஸ் பண்ணலாம். அம்மான் பச்சரிசி இலைகளை நம்ம துவையலா பண்ணி கூட சாப்பிடலாம். ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் அம்மான் பச்சரிசி துவையல் எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நோயோட தீவிரம் கம்மியாகும். நம்ம கீரை சமைக்கும் போது கூட கொஞ்சம் அம்மான் பச்சரிசி இலைகள் இருந்ததுன்னா அதை சேர்த்து சமைக்கலாம். திப்பிலி பொடி, அம்மான் பச்சரிசி இலை, கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டிட்டு கடைசியாக இதோட காய்ச்சிய பால் சேர்க்கணும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு ரெக்கரண்டாக வெஜைனல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுட்டே இருக்கும். அவர்களுக்கு candidal or bacterial infection, yeast infection போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் கம்ப்ளீட்டாக அவர்களுக்கு சரியாகும். அதனால ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலும் சரியாகும். குழந்தைகளுக்கு வயிற்றில் உள்ள பூச்சியை அகற்றக்கூடிய மருந்தாகவும் ஒரு ஆன்டி ஹெல்மின்திக்காகவும் நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு இந்த மருந்து கொடுத்துட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள பூச்சிகள் அகற்றப்படும். அந்த பூச்சினால வரக்கூடிய தொந்தரவுகளும் சரியாகும். இதோட நம்ம இப்போ காய்ச்சிய பசும்பால் சேர்த்துக்கலாம். மலச்சிக்கல் மற்றும் மூலம் இருக்கிறவங்க அம்மான் பச்சரிசி இலையோட ஊற வைத்த வெந்தயம் இவை இரண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு விழுதா அவர்கள் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது மூலத்தினால ஏற்படக்கூடிய எரிச்சல் வலி கம்மியாகும். அவர்களுக்கு ஒரு மலமிளக்கியாகவும் இது செயல்படும். அம்மான் பச்சரிசி சமூலம், திப்பிலி, கற்கண்டு மற்றும் பசும் பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது மூச்சிறைப்பை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், தோலில் ஏற்படக்கூடிய தடிப்பு மற்றும் நமைச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, அறத்த அம்மான் பச்சரிசி மூலிக்கு உரத்த வன்மேகம் ஒழியும் சுரத்ததொரு விந்தும் ஊரும் காண் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே அகத்தியர் சொல்லியிருக்கின்றார். அறத்த அம்மான் பச்சரிசி மூலிக்கு என்று சொல்லுகின்ற பொழுது இந்த அம்மான் பச்சரிசி மூலிகையை நாம் சுத்திகரித்து உலர்த்தி வைத்து கொண்டு பொடித்து வைத்து கொண்டு ஒரு தேக்கரண்டி அந்தி சந்தி என்று இரு வேளை மோரோடோ பாலோடோ தேனோடோ நாம் பருகி வருகின்ற பொழுது உரத்த வன்மேகம், நம்மை விட்டு செல்ல மறுக்கின்ற வன்மேக நோய்களை, ஒழுக்கு நோய்களை, வெள்ளை ஒழுக்கு, கொனேரியா என்கின்ற பால்வினை ஒழுக்கு, இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக இந்த மூலிகை விளங்குகிறது. அதோடு கூட விந்துவை சுரக்க வைப்பதாக, இந்த ஸ்போம் என்று சொல்லக்கூடிய விந்துவை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்கி, த இன்ஃபெர்டிலிட்டி என்கின்ற மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்கின்ற ஆண் மலட்டு தன்மையை நீக்குவதாக திகழ்கிறது. இதை நாம் உள்ளுக்கு அப்படியே மென்று தின்றாலும் இது பயன் தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சமைத்து சாப்பிடுவதனாலும் ஒத்த பலன் நமக்கு கிடைக்கிறது. இது வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. குறிப்பாக பழ மலக்கட்டு என்று சொல்லுவார்கள். குறிப்பாக மலக்குடலிலே தேங்கி இருக்கின்ற மலத்தை, கெட்டியாக இருக்கின்ற மலத்தை அது கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அந்த வகையிலே இது நுரையீரலுக்கு மருந்தாகி ஆஸ்துமா போன்ற மூச்சு முட்டலை தடுக்கிறது, வயிற்று புண்களை வேறிருக்கிறது, மலக்கட்டை வெளித்தள்ளுகிறது, அதோடு கூட விந்துவை உற்பத்தி செய்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அம்மான் பச்சரிசி என்கின்ற மூலிகையினுடைய மருத்துவ குணத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.